Hi everyone, இந்த வீடியோ மூலிமா நம்ம டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்க முக்கியமான பாகங்கள் என்னென்னு சொல்லிட்டு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் டிரான்ஸ்ஃபார்மர்னால் என்ன, டிரான்ஸ்ஃபார்மர் என்ன பிரின்சிபலில் ஒர்க் ஆகுது, டிரான்ஸ்ஃபார்மரோட கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஒர்க்கிங், டிரான்ஸ்ஃபார்மர்லாம் என்னென்ன டைப் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன், டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். டிரான்ஸ்ஃபார்மர்ன்றது ஒரு ஸ்டாட்டிக் டிவைஸ், அதாவது இதுக்குள்ளே ரொட்டேட் ஆகிற பார்ட்டு எதுவுமே இல்லை. அதனால் நம்ம இதை வந்து ஒரு ஸ்டாட்டிக் டிவைஸ்ன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாயிண்ட்டு, இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு நம்ம சப்ளையை கொடுக்கும்போது அந்த சப்ளையோட லெவலை மட்டும்தான் வேரி பண்ணும். அதாவது வோல்டேஜை கொடுக்கும்போது வோல்டேஜ் வந்து அதிகமாக்கும் இல்லை கம்மியாக்கும், without any changing frequency. Frequency எதுவும் மாற்றாமல் வோல்டேஜ் லெவலை மட்டுமே இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றி கொடுக்குது. அடுத்த பாயிண்ட்டு, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மியூச்சுவல் இண்டக்ஷன் பிரின்சிபல் மூலிமா ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை பார்க்கும்போது அதுக்கு உள்ளேயும் வெளியும் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நம்மளால் சொல்ல முடியும். ஸோ அந்த ஒவ்வொரு பார்ட்டும் என்னென்ன ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபஸ்ட்டு முக்கியமான பார்ட்டு பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் கோர். நம்ம ரெண்டு டைப் டிரான்ஸ்ஃபார்மர் கேள்விப்பட்டிருக்கோம். ஒன்று ஷெல் டைப் டிரான்ஸ்ஃபார்மர், இன்னொன்று கோர் டைப் டிரான்ஸ்ஃபார்மர். இந்த shell type transformer, core type டிரான்ஸ்ஃபார்மர்னு எதை வச்சு சொல்கிறாங்க பார்த்தோம்னா இந்த கோரோட டிசைனை பொறுத்து தான். கோர் டைப்பில் இருக்க டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எல் ஷேப்பில் இல்லை ஐ ஷேப்பில் இருக்க சிலிக்கான் ஸ்டீலால் செய்யப்பட்ட மெல்லிய தகடை ரிவிட் மூலியமாவோ இல்லை போல்டு மூலியமாக டைட்டாக போட்டு ஒரு கோர் மாதிரி ரெடி பண்ணிவிடுவாங்க. இப்படி ரெடி பண்ணிட்ட பிறகு பார்த்தோம்னா நம்மளுக்கு ரெண்டு எண்டு கிடைக்கும். ஒரு எண்டில் பிரைமரி வைண்டிங்கும் இன்னும் ரெண்டில் செகண்டரி வைண்டிங்கும் சுற்றுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து கோர் டைப் டிரான்ஸ்ஃபார்மரை செய்கிறாங்க. இந்த கோர் டைப் டிரான்ஸ்ஃபார்மரை பொதுவாக சிங்கிள் ஃபேஸ் டிரான்ஸ்ஃபார்மரை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா த்ரீ ஃபேஸில் எதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் லோ வோல்டேஜ் டிரான்ஸ்ஃபார்மர் தான் இந்த கோர் டைப்பை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம த்ரீ ஃபேஸ் டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணணும்னா கோர் டைப்பை விட்டுட்டு நம்ம ஷெல் டைப்புக்கு தான் போகணும். இந்த ஷெல் டைப் டிரான்ஸ்ஃபார்மரை பார்த்தோம்னா அதே போல் சிலிக்கான் ஸ்டீலால் செய்யப்பட்ட தகடை எடுத்துக்கிறாங்க. இ ஷேப்லேயும் ஐ ஷேப்பில் இருக்க தகடை ஒன்றா ரிவிட்டு மூலியமாகவோ இல்லை போல்டு மூலியமாவோ போட்டு டைட் பண்ணும்போது நம்மளுக்கு த்ரீ லிம்பு இருக்க மாதிரி கோர் கிடைக்கும். அந்த த்ரீ லிம்புலேயும் ஆர்ஒய்பி த்ரீ ஃபேஸ் வைண்டிங்கை நம்ம சுற்றணும். ஸோ நம்ம வந்து இதில் தான் வந்து ப்ரைமரி வைண்டிங்கும் சுற்றணும், செகண்டரி வைண்டிங்கும் சுற்றணும். இப்படி சுற்றும் போது ஷார்ட் சர்க்யூட் ஏற்படாதான்னு கேட்டால் ஏற்படாது. இதை தான் நம்ம வந்து மேக்னெட்டிக்கலி கப்புள்டு ஃபிசிக்கலி ஐசோலேட்டட்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்ததாக இந்த கோர் ஃபுல்லாகவே ரெடி ஆகிட்ட பிறகு அந்த கோர் மேலே நம்ம தின் லேமினேஷன் கொடுக்கணும். இது ஏன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தின் லேமினேஷன் வந்து எடி கரண்ட் லாஸாக கம்மி பண்ணும். நம்ம சிலிக்கான் ஸ்டீலை யூஸ் பண்ணுறதால ஹிஸ்டரி லாஸஸ் கம்மியாகும். அதே போல் சிலிக்கான் ஸ்டீல் யூஸ் பண்ணுறதால நமக்கு கரோஷன் சீக்கிரமாக ஆகாது. இதோட டிரான்ஸ்ஃபார்மரோட லைஃப் டைம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டிரான்ஸ்ஃபார்மரோட செகண்ட் முக்கியமான பார்ட்டு பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் கோர் மேலே சுற்றுற வைண்டிங் தான். ஸோ இந்த வைண்டிங்கை பொறுத்து தான் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஸ்டெப் அப்பாக ஒர்க் ஆகுதா இல்லை ஸ்டெப் டவுனாக ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம்.
டிரான்ஸ்ஃபார்மரில் high voltage winding, low voltage winding சொல்லுவாங்க. இதை தான் நம்ம வந்து பிரைமரி வைண்டிங், செகண்டரி வைண்டிங் சொல்கிறோம். ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மராக ஒர்க் ஆக வைக்கணும்னா அதில் பிரைமரி வைண்டிங்கில் சுற்றுற டேர்ன்ஸை விட செகண்டரி வைண்டிங்கில் சுற்றுற டேர்ன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மராக ஒர்க் ஆக வைக்கலாம். இதுவே ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மராக ஒர்க் ஆக வைக்கணும்னா நம்ம பிரைமரி வைண்டிங்கில் சுற்றுற வைண்டிங்கை விட செகண்டரி வைண்டிங்கில் சுற்றுற வைண்டிங் கம்மியாக இருந்துச்சுன்னா அது ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மராக ஒர்க் ஆகும். அடுத்த பாயிண்ட்டு, நம்ம வைண்டிங்க்கு யூஸ் பண்ணுற ஒயர் பார்த்தோம்னா லேமினேஷன் செய்யப்பட்ட காப்பர் ஒயரோ இல்லை அலுமினியம் ஒயரோ தான் யூஸ் பண்ணணும். லேமினேஷன் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணோம்னா அங்கே எடிகரண்ட் லாஸ் அதிகமாக உருவாகும். அதே போல் காப்பரும் அலுமினியம் ஒரு குட் கண்டக்டர்னு தெரியும். அதனால தான் காப்பர் ஒயரையும் அலுமினியம் ஒயரும் இங்கே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அடுத்ததாக நம்ம ரெண்டு டைப் வைண்டிங்கை யூஸ் பண்ணி இந்த வைண்டிங்கை சுற்றுறோம். ஒன்று கான்சன்ட்ரேட்டட் வைண்டிங், இன்னொன்று சாண்ட்விச் வைண்டிங். இந்த சாண்ட்விச் வைண்டிங்கை நம்ம டிஸ்க் டைப் வைண்டிங் கூட சொல்லுவோம். அடுத்த முக்கியமான பார்ட்டு பார்த்தோம்னா இன்சுலேஷன். இந்த இன்சுலேஷன் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் கோர் வந்து அதிகமாக ஹீட் ஆகும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கோரை சுற்றி தான் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் வைண்டிங்கும் இருக்கும். ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் கோர் ஹீட் ஆச்சுன்னா அந்த ஹீட்டிங் எஃபெக்டால் டிரான்ஸ்ஃபார்மர் கோரில் இருக்க வைண்டிங்கும் அஃபெக்ட் ஆகும். அப்படி அஃபெக்ட் ஆச்சுன்னா அது கண்டிப்பாக ஒரு பெரிய டேமேஜில் போய் முடியும். அதே போல் வைண்டிங் ரொம்ப ரேட் ஆகும். அதனால் இந்த வைண்டிங்கை பாதுகாக்கிறதுக்காக தான் இங்கே இன்சுலேஷன் யூஸ் பண்ணுறாங்க. சின்ன டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பார்த்தோம்னா இன்சுலேஷன் மூலியமாக பேப்பரை யூஸ் பண்ணுவாங்க. இதுவே பெரிய டைப், அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர், பவர் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பார்த்தோம்னா இன்சுலேஷன் மீடியமாக ஆயிலை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மினரல் ஆயில் கோருக்கும் வைண்டிங்க்கும் நடுவில் இன்சுலேஷன் மீடியமாகவும் ஒர்க் ஆகுது. அதே போல் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் அதிகமாக ஹீட் ஆகாமல் அதையும் ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ நம்ம எல்லா ஆயிலுமே நம்ம வந்து இதுக்காக யூஸ் பண்ணிட முடியாது. இதுக்குன்னு டிரான்ஸ்ஃபார்மர் ஆயில் தனியாக இருக்குது. அது மினரல் ஆயில்னு சொல்லுவாங்க. அந்த மினரல் ஆயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா டைஎலக்ட்ரிக் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கணும், அதிகமாக ஹீட் எனர்ஜியை கடத்தக்கூடாது, அதே போல் கரண்ட்டையும் கடத்தக்கூடாது, துரு பிடிக்கிறதால அந்த ஆயிலுக்கு எந்த பிரச்சனையும் உருவாகக்கூடாது. லாஸ்ட்டாக பார்த்தோம்னா அதில் இருக்க அல்கலினிட்டி அதிகமாக இருக்கணும். அடுத்த முக்கியமான பார்ட்டு பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் டேங்க்கு. இந்த டேங்க்கு ரெண்டு முக்கியமான ஃபங்க்ஷனை பண்ணுது. ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் பார்த்தோம்னா இதுக்குள்ளே இருக்க கோரையும் வைண்டிங்கும் எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்லேருந்து பாதுகாக்குது. ரெண்டாவது என்ன ஒர்க் பண்ணுது சொல்லிட்டு பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபார்மர் ஆயில் ஊற்றி வைக்கிறதுக்காக இந்த டேங்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த முக்கியமான பார்ட்டு பார்த்தோம்னா டெர்மினல் அண்டு புஷ்ஷிங்ஸ். டெர்மினல்ன்றது நம்ம வந்து இங்கே ஆர்ஒய்பி இந்த மூணு டெர்மினல் தான் நம்ம டெர்மினல்னு சொல்கிறோம். இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே இன்புட்டாக மூணு ஒயர் போகுது, அவுட்புட்டாக மூணு ஒயர் வெளியே வருது. இன்புட்டாக உள்ளே போகிறது வந்து லோ வோல்டேஜ் வைண்டிங்கு, வெளியே அவுட்புட்டாக வருது ஹை வோல்டேஜ் வைண்டிங். ஸோ மொத்தமாக நம்ம ஆறு டெர்மினல் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது புஷ்ஷிங் சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம இன்சுலேஷன் பர்பஸுக்காக இங்கே வந்து ப்ரொசிலின் மெட்டீரியலால் செய்யப்பட்ட ஒரு இன்சுலேட்டர் தான் இங்கே வந்து புஷ்ஷிங்காக யூஸ் பண்ணுறோம். இந்த புஷ்ஷிங்க்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கோருக்குள்ளேருந்து இன்புட்டாக அவுட்புட்டாக வெளியே வர கண்டக்டர் டேங்க்கு மேலே எதையும் டச் ஆகாத அளவுக்கு நடுவில் இந்த ப்ரோசிலின் மெட்டீரியல் போட்டு அப்ளை பண்ணிடுறாங்க.
ஸோ இது ஒரு இன்சுலேட்டிங் மீடியமாக ஒர்க் ஆகிறதால உள்ளே இருக்க கண்டக்டர் வெளியே வந்தாலும் டேங்க்கில் பவர் சப்ளை எதுவும் கரண்ட் வந்து வராது. ஸோ இதை தான் நம்ம வந்து புஷ்ஷிங்னு சொல்கிறோம். அடுத்த முக்கியமான பார்ட்டு ஆயில் கன்சர்வேட்டர் டேங்க்ஸ். இதை நம்ம கண்ணாலே பார்க்கலாம். டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே ஒரு சின்ன டேங்க் மாதிரி இருக்கும், அதுதான் ஆயில் கன்சர்வேட்டர் டேங்க்கு. இந்த கன்சர்வேட்டர் டேங்க்கையும் டிரான்ஸ்ஃபார்மரையும் ஒரு ஸ்டீல் பைப்பை யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கன்சர்வேட்டர் டேங்க் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒரு சில சமயங்களில் டிரான்ஸ்ஃபார்மர் கொடுக்குற லோடு அதிகமாகும் பொழுது டிரான்ஸ்ஃபார்மர் கோர்லேயும் டிரான்ஸ்ஃபார்மர் வைண்டிங்கிலும் அதிகப்படியான ஹீட் உருவாகும். அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக நம்ம ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஆயில் ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அப்படியே இருக்கும். குறிப்பிட்ட டெம்பரேச்சரோட அதிகமாகும் போது அந்த ஆயில் பொங்கி வெளியே வரத்துக்கு ட்ரை பண்ணும். ஸோ அப்படி வெளியே வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஆயில் கன்சர்வேட்டர் டேங்க்கு வச்சுருக்காங்க. ஸோ அதிகமாக வந்து கொதிக்கும் போது அந்த ஆயில் ஆயில் டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வெளியே வந்து இந்த கன்சர்வேட்டர் டேங்க்குள்ளே போயிடுது. திரும்பவும் அந்த டிரான்ஸ்ஃபார்மரோட ஆயில் வந்து கூலான உடனே கன்சர்வேட்டரில் இருக்க ஆயில் திரும்பவும் டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே போயிடுது. இது மட்டும் இல்லாமல் இந்த கன்சர்வேட்டர் டேங்குக்குள்ளே இருக்க ஆயிலை கூல் பண்ணுறதுக்காக இந்த கன்சர்வேட்டர் டேங்குக்கு முன்னாடி ப்ரீத்தர் ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரீத்தர் வழியாக அட்மாஸ்பியரில் இருக்க கூலிங்கான ஏர் கன்சர்வேட்டர் டேங்குக்குள்ளே போகுது. அப்படி போகும்போது அந்த கன்சர்வேட்டர் டேங்குக்குள்ளே இருக்க ஆயில் வந்து குளிர்விக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் குளிர்விக்க உள்ளே வர காற்று க்ளீனாக இருக்காது. அதே போல் அந்த காற்றுல வந்து மாய்ஸ்சர்லாம் கலந்துருக்கும். ஸோ இந்த மாய்ஸ்டர் இந்த டஸ்ட்டுலாம் டைரெக்டாக டேங்குக்குள்ளே போயிடுச்சுன்னா அந்த டேங்க்கில் இருக்க ஆயிலோட இம்ப்யூரிட்டிஸ் அந்த அல்கலினிட்டி வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த ஆயிலோட லைஃப் டைம் வந்து கம்மியாகும். ஸோ இதை கம்மி பண்ணுறதுக்காக தான் இந்த கன்சர்வேட்டர் டேங்க்கை யூஸ் பண்ணுறாங்க. எப்பயுமே இந்த டேங்குக்குள்ளே வந்து ஃபுல்லாக ஆயில் நிரப்பாமல் பாதியாக ஆயில் ஊற்றி வச்சுருவாங்க. ஸோ வெளில இருக்க காற்றுல இருக்க மாய்ஸ்சரோ தூசோ உள்ளே போச்சுன்னா அந்த கன்சர்வேட்டர் டேங்க்கு மேலே ஸ்கேலாக படிஞ்சிரும். ஸோ இதனால் அந்த ஆயிலோட லைஃப் டைமும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதுமாரி ஃபங்க்ஷனுக்காக தான் இந்த கன்சர்வேட்டர் டேங்கை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்த முக்கியமான பார்ட்டு ப்ரீத்தர். இந்த ப்ரீத்தர் எல்லா டிரான்ஸ்ஃபார்மர்லையும் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஆயில் இம்மர்ஸ்டு டிரான்ஸ்ஃபார்மரில் மட்டும்தான் இந்த ப்ரீத்தரை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ரீத்தர் வந்து ஒரு ஃபில்டர் மாதிரி ஒர்க் ஆகும். கன்சர்வேட்டர் டேங்க்கில் இருக்க ஆயில் வந்து ஹீட்டால் எக்ஸ்பென்ஷன் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி எக்ஸ்பென்ஷன் ஆகிறப்ப எக்ஸ்பென்ஷன் ஆகிற ஆயில் வந்து ஹீட் அதிகமாக இருக்கிறதுல அதை நம்ம கூல் பண்ணணும். ஸோ கூல் பண்ணுறதுக்காக நம்ம நேச்சுரல் ஏர் வந்து இந்த ப்ரீத்தர் வழியாக உள்ளே வகிறோம். அப்படி ப்ரீத்தர் வழியாக உள்ளே வர ஏர் பார்த்தோம்னா நல்லா க்ளீனாக இருக்கணும், டஸ்ட் எதுவும் இல்லாமல் இருக்கணும், மாய்ஸ்சர்லாம் இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த ப்ரீத்தர் வந்து காற்றுல இருக்க மாய்ஸ்சர் டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதே போல் எக்ஸ்பென்ஷன் ஆகும்போது அந்த இடத்துல அதிக டெம்பரேச்சர் உருவாகும். அந்த அதிகப்படியான டெம்பரேச்சரால் இருக்க காற்று வெளியே வரத்துக்கும் இந்த ப்ரீத்தர் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம மனுஷங்கள் எப்படி வந்து ப்ரீத் பண்ணுறோமோ அதே போல் தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மரும் ப்ரீத் பண்ணும். அடுத்த முக்கியமான பார்ட்டு ரேடியேட்டர் அண்டு ஃபேன்ஸ். டிரான்ஸ்ஃபார்மரில் அதிக பவர் போகிறதால பவர் டிரான்ஸ்ஃபார்மர், டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அதிகமாக ஹீட் ஆகுது. ஸோ இதுக்கு நேச்சுரல் கூலிங் மெத்தட் பத்தாது. அதுக்காக அடிஷ்னலாக நம்ம ஃபேன்ஸையும் ரேடியேட்டரையும் யூஸ் பண்ணி இந்த டிரான்ஸ்ஃபார்மரை கூல் பண்ணணும். ஸோ இப்படி கூலிங் மெத்தடை யூஸ் பண்ணி கூல் பண்ணுறதால அந்த டிரான்ஸ்ஃபார்மரோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் ஆகுது. அதே போல் அதோட லைஃப் டைமும் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த கூலிங் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மர்ன்றது ரொம்ப முக்கியமான பார்ட்டு. நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இதை டீட்டெயிலாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டு முக்கியமான பார்ட்டு பார்த்தோம்னா எக்ஸ்ப்ளூஷன் வெண்ட்டு. டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே அதிக ஹீட்டால் டிரான்ஸ்ஃபார்மர் ஆயில் ஹீட் ஆகும். அதே சமயத்தில் அப்படி ஹீட் ஆகும்போது கெமிக்கல் ரியாக்ஷனால் அன்வான்ட் கேஸஸ் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலுக்குள்ளே உருவாகும். ஸோ இப்படி உருவாகிற கேஸஸ்லாம் அதுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா அங்கே இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இன்னும் அது ஹீட் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் எக்ஸ்ப்ளோஷன் வெண்ட்டை வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது மூலிமா அதுக்குள்ளே உருவாகிற அன்வான்ட் கேஸ், அன்வான்ட் ஹீட் வந்து அளவுக்கு அதிகமாக அதிகமாகிடுச்சுன்னா அந்த எக்ஸ்ப்ளோஷன் வெண்ட் வழியாக வெளியே வந்துடுது. அடுத்த முக்கியமான பார்ட்டு பார்த்தோம்னா டேப் சேஞ்சர். இதில் ரெண்டு டைப் டேப் சேஞ்சர் இருக்குது. ஒன்று ஆன்லைன் டேப் சேஞ்சர், இன்னொன்று ஆஃப்லைன் டேப் சேஞ்சர். இந்த டேப் சேஞ்சிங் ப்ரொசீஜர் எப்பயுமே பெரிய பெரிய பவர் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் யூஸ் பண்ணுவாங்க, சின்ன டிரான்ஸ்ஃபார்மர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த டேப் சேஞ்சரோட ஃபங்க்ஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்க செகண்டரி வைண்டிங்கை அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஸோ செகண்டரி வைண்டிங்கை அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலியமாக செகண்டரி வோல்டேஜை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். டேப் சேஞ்சை அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அதிகமான வோல்டேஜும், டேப் சேஞ்சிங்கை கம்மி பண்ணும்போது கம்மியான வோல்டேஜும் உருவாகும். ஆன்லைன் டேப் சேஞ்சிங்கிறது டிரான்ஸ்ஃபார்மரை ஆஃப் பண்ணாமல் அதோட செகண்டரி வோல்டேஜை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவே ஆஃப்லைன் டேப் சேஞ்சிங்கிறது டிரான்ஸ்ஃபார்மரோட இன்புட் சப்ளையை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் ஆஃப்லைன் டேப் சேஞ்சிங். ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு பார்த்தோம்னா பச்சாஸ் ரிலே தான். ஏன்னா மற்ற பார்ட்ஸ் எல்லாமே ஏதோ ஒரு ஒர்க்கை பண்ணும், இந்த பச்சாஸ் ரிலே தான் இந்த டோட்டல் டிரான்ஸ்ஃபார்மரையே ப்ரொடெக்ட் பண்ணுது. இந்த பச்சாஸ் ரிலே டிரான்ஸ்ஃபார்மரில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கன்சர்வேட்டர் டேங்குக்கும் மெயின் டிரான்ஸ்ஃபார்மர் டேங்குக்கும் நடுவில் ஒரு பைப்பால் கனெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லணும்ல, அந்த பைப்புக்கு நடுவில் தான் இந்த பச்சாஸ் ரிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பச்சாஸ் ரிலே பார்த்தோம்னா கேஸால் ஒர்க் ஆகக்கூடிய ரிலே. பெரும்பாலுமா ஃபைவ் ஹண்ட்ரட் கேவிஏக்கு மேலே இருக்க ஆயில் இம்மர்ஸ்டு டிரான்ஸ்ஃபார்மரில் தான் இந்த பச்சாஸ் ரிலே வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க ப்ரொடெக்ஷன் ஃபங்க்ஷனுக்காக. ஸோ இந்த ரிலே இருக்கிறதால over voltage, short circuit current, surge, thunder, lightning இது போல் வந்து ஃபால்ட்லேருந்து டிரான்ஸ்ஃபார்மரை பாதுகாக்குது. ஸோ அதை எப்படி பாதுகாக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா short circuit fault, over voltage ஃபால்ட்டால் அதிகப்படியான கரண்ட் அந்த இடத்துல உருவாகும். அந்த கரண்ட்டால் ஹீட் உருவாகும். அந்த ஹீட்டால் டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலுக்குள்ளே இருக்க டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலும் அதிகப்படியாக ஹீட் ஆகும். ஓவர் ஹீட்டால் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிலுக்குள்ளே இருக்க ஆயில் லிக்விட் ஸ்டேட்லேருந்து கேஸ் ஸ்டேட்டுக்காக மாறுது. ஸோ இப்படி கேஸ் கன்வெர்ட் ஆகும்போது அந்த கேஸ் நார்மல் கேஸாக ஆகாமல் ஹைட்ரஜன் கார்பன் மோனாக்சைடாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ இந்த ஹைட்ரஜன் கார்பன் மோனாக்சைடு டைரெக்டாக போயிட்டு அந்த பச்சாஸ் ரிலேயில் இருக்க ரிலேவை ஆக்டிவேட் பண்ணுது. ஸோ அந்த ரிலே உடனே ட்ரிப் ஆகி இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு வர ப்ரைமரி வோல்டேஜை ஆஃப் பண்ணி வைக்குது. ப்ரைமரி வோல்டேஜ் உள்ளே வரலனாலே டோட்டலாக அந்த டிரான்ஸ்ஃபார்மரே ஆஃப் கண்டிஷனுக்கு போகுது. இதனால் அதிகப்படியான லோட் கரண்ட்டு, சர்ஜ் கரண்ட்டு இதுலேருந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பாதுகாக்கப்படுது. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ மூலிமா டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே என்னென்ன முக்கியமான பார்ட்ஸ் இருக்குது, அது என்னென்ன வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சின்ன நாலேஜ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன்னா டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை தொடர்ந்து பார்த்து உங்கள் சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.